எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு வருகை தந்த பின்னர் நன்றிகள். இன்றைய வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரிகள் NEET UG 2025 கலந்தாய்வு ரவுண்ட் 1 மற்றும் ரவுண்ட் 2 முடிவு கட்டுப்பாடு மதிப்பெண்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இதில் MQ, CMQ, TMQ, MMQ மற்றும் NRI போன்ற தகுதிச் சட்டங்கள் உட்பட அனைத்து கல்லூரிகளின் கட் ஆஃப் மார்க்ஸ் கூறப்படும். எனவே முழு விவரம் கண்டுகொள்ள வீடியோவை முடிவு வரை பாருங்கள். தொடங்கலாம். ட்ரிச்சி SRM மருத்துவக் கல்லூரி, ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 387, ரவுண்ட் 2 375, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 264, ரவுண்ட் 2 117. கற்பகம் விநாயகா மருத்துவ அறிவியல் நிறுவனம், மதுராந்தகம், ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 463, ரவுண்ட் 2 456, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 121, ரவுண்ட் 2 133. PSG மருத்துவ அறிவியல் நிறுவனம், கோயம்புத்தூர், ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 480, ரவுண்ட் 2 479, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 382, ரவுண்ட் 2 359. ஸ்ரீ மூகாம்பிகா மருத்துவ அறிவியல் நிறுவனம், கன்னியாகுமரி, ரவுண்ட் 1 MMQ மதிப்பெண்கள் 116, ரவுண்ட் 2 116, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 121, ரவுண்ட் 2 121. தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, பெரம்பலூர், ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 451, ரவுண்ட் 2 440, ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 328, ரவுண்ட் 2 276, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 117, ரவுண்ட் 2 117. கற்பகம் மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், கோயம்புத்தூர், ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 338, ரவுண்ட் 2 317, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 187, ரவுண்ட் 2 115. TAGORE மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, சென்னை, ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 460, ரவுண்ட் 2 454, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 156, ரவுண்ட் 2 128. VELAMMAL மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், மதுரை, ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 469, ரவுண்ட் 2 465, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 319, ரவுண்ட் 2 298. MELMARUVATHUR அதிபரசக்தி மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், மேல்மருவத்தூர், ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 461, ரவுண்ட் 2 458, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 117, ரவுண்ட் 2 137. ஸ்ரீ முத்துக்குமரன் மருத்துவக் கல்லூரி, சென்னை, ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 335, ரவுண்ட் 2 295, ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 121, ரவுண்ட் 2 121. MADHA மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, தண்டலம், சென்னை. ரவுண்ட் 1 CMQ மதிப்பெண்கள் 395, ரவுண்ட் 2 375. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 115, ரவுண்ட் 2 146. ANNAPOORNA மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, சேலம். ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 279, ரவுண்ட் 2 229. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 154. KMCH மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், கோயம்புத்தூர். ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 473, ரவுண்ட் 2 471. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 355, ரவுண்ட் 2 307. PANIMALAR மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், சென்னை. ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 465, ரவுண்ட் 2 464. ரவுண்ட் 1 CMQ மதிப்பெண்கள் 436, ரவுண்ட் 2 428. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 254, ரவுண்ட் 2 150. INDIRA மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள், திருவள்ளூர். ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 445, ரவுண்ட் 2 436. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 119. SWAMY VIVEKANANDHA மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், நாமக்கல். ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 452, ரவுண்ட் 2 449. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 178, ரவுண்ட் 2 178. ARUNAI மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, திருவண்ணாமலை. ரவுண்ட் 1 TMQ மதிப்பெண்கள் 300, ரவுண்ட் 2 280. ST.PETERS மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், கிருஷ்ணகிரி. ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 450, ரவுண்ட் 2 445. NANDHA மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, பெருந்துறை, ஈரோடு. ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 446, ரவுண்ட் 2 442. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 134, ரவுண்ட் 2 134. PSP மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம், காஞ்சிபுரம். ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 445, ரவுண்ட் 2 434. ரவுண்ட் 1 NRI மதிப்பெண்கள் 144, ரவுண்ட் 2 144. ANNAI மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, ஸ்ரீபெரும்புதூர், சென்னை. ரவுண்ட் 1 MQ மதிப்பெண்கள் 444, ரவுண்ட் 2 438. நன்றி. இந்த விவரங்களை கவனித்திருக்கும் அனைவருக்கும் இந்த தகவல்கள் உங்கள் கலந்தாய்வு செயல்முறைகளை முடிவு செய்வதில் உதவும் என்று நம்புகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும் மறக்காதீர்கள். இனிய வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.